ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? மகனுக்காய் துணிந்த தாய் உள்ளம், கண்கள் இருளாய் முதிர்ந்தான் ஈசாக்கு. வேட்டையாடி சமைத்துவா ஆசீர்வாதம் என்றான் மூத்தவன் Essa விடம். கேட்டுக்கொண்டிருந்த தாய் இளையவனிடம் மந்தையிலிருந்து 2 வெள்ளாட்டு குட்டிகளாய் ருசியாய் சமைக்க மூத்தவன் வஸ்திரத்தையும் உடுத்தி தகப்பனின் ஆசீர்வாதத்தை பெற, தகப்பன் தடவி பார்த்தாலோ எத்தன் என்று சபித்தாலோ என கேள்வி எழுப்ப, ரோமத்திற்கு ஆட்டின் தோலையும் உன்மேல் வரும் சாபம் என்மேல் வரட்டும் என தாய் கூறி தன் குமாரனை ஆயத்தப்படுத்தவே ருசியுள்ள பதார்த்தங்களோடு தகப்பனிடம், இது உனக்கு இத்தனை சீக்கிரம் எப்படி அகப்பட்டது என்ற தகப்பனுக்கு உம்முடைய தேவனே என மீண்டும் பொய்யுரை. ஈசாக்கு தடவி பார்த்து உறுதிப்படுத்தி சத்தம் Jacob, கைகளோ Essa. இன்னான் என அறியாமலே புசித்து முத்தமிட்டு வானத்து பனி, பூமியின் கொழுமை, மிகுந்த தானியம், திராட்சரசம், தேவனின் ஆசீர்வாத வயல்வெளி வாசனை. சகோதரருக்கு எஜமானன், தாயின் பிள்ளைகள் வணங்க, ஜனங்கள் வணங்க, ஜாதிகள் சேவிக்க, சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட, ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட என மேன்மையான ஆசீர்வாதம். இதோ Essa தான் வேட்டையாடினதை ருசியாய் சமைத்து வரவே ஈசாக்கு பயந்து நடுங்கி சகோதரன் தந்திரமாய் ஆசீர்வாதத்தை பெற்றானே என்று. சேஷ்டபுத்திர பாகம் தகப்பனின் ஆசீர்வாதம் என 2 தர மோசம் போக்கினானே. மனம் கசந்து உரத்த சத்தமிட்டு அழவே, தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்று Essa. வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் வானத்தின் பனியோடும் பட்டயத்தால் பிழைத்து கழுத்தில் இருக்கும் நுகத்தடியை முறிக்கும் காலம் வருமே என ஆசீர்வாதம். Essa பகைத்தான் Jacob ஐ கொல்லவும் நினைத்தான் என அறிந்த தாய் அவள் சகோதரன் வீட்டுக்கு அனுப்பவும் அங்கிருந்து பெண் கொள்ளவும் Jacob ஐ துரிதப்படுத்துகிறாள். ஆம், தாயுள்ளம் தன் குமாரனுக்காய் எதையும் செய்ய துணிகிறது. எவரையும் எப்படியும் ஏமாற்றலாம். உன்னதமானவரை ஏமாற்றலாகுமோ? ஏமாற்றி வந்த ஆசீர்வாதம் நிலைக்குமோ? நிலைத்தாலும் நிம்மதியாயிடுமோ? நிம்மதியாயிடினும் விதைத்ததை அறுக்கும் காலமும் சேர்க்கும் காலமும் உண்டே.